வந்து பார்த்திங்கன்னா தேவையான விஷயமா அமையுது. ஸோ நான் தூங்குறது எப்படி, தூங்குறதுக்கு முன்னாடி என்ன ஒழுக்கம் இருக்குது, குளிக்கிறது நம்ம எப்படி குளிக்கணும், என்ன மாதிரியான உடை அணியணும், என்ன மாதிரியான விஷயங்களை, நல்ல விஷயங்கள், ஆரோக்கியத்தை வளர்த்துக்கிற விஷயத்தை எப்படி நம்ம வந்து சார் சொன்னார், அந்த எண்ணெய் கழிவுகள். இப்போ நான் வந்து ஒரு முந்நூறு கிலோ முந்நூறுரூவாய்க்கு கொடுத்து ஒரு ஆப்பிள் வாங்குறேன். ஆ ஓகே, ஆ முடிச்சு
முடிச்சிடலாம், சாப்பிட்டுக்கலாம். இதோட ஒரு இது கரெக்டாக ஒரு இது பிரேக் முடிச்சிருங்க.
ஆ முடிச்சு.
சாப்பிட்டு அப்புறம் முடிச்சுட்டு.
ஸோ முந்நூறுரூவா கொடுத்து ஒரு ஆப்பிள் வாங்குகிறோம். நம்ம வந்து என்ன சொல்கிறோம், அந்த முந்நூறுரூவா கொடுத்து வாங்கிட்டோம், ஒரு ரெண்டு நாள் வயிற்றுலேயே தங்கட்டும் அப்படின்னு என்னாகும்? முந்நூறுரூவாய்க்கு கொடுத்து ஒரு ஆப்பிள் வாங்குகிறோம், ரெண்டு நாள் வயிற்றுலேயே தங்கட்டும்னு நினச்சா என்ன ஆகும்? சிஸ்டம் கெட்டு போயிடும். அதே மாதிரி சில விஷயங்கள் சொன்னார் இல்லையா, படம் பார்க்கும்போது அஞ்சு ஜிபி போகுது கிட்டத்தட்ட. ஃபோனில் வந்து நம்ம இத்தனை விஷயத்தை வந்து நம்ம மைண்டில் ஏற்றும் போது என்ன கழிவுகள் வந்து அதிகமாக அதிகமாக நம்மளோட சிஸ்டம் வந்து என்ன ஆகும், வீணாக போயிடும். ஸோ அந்த எண்ணெய் கழிவுகளை நம்ம வந்து வெளியேற்றிக்கிட்டே இருக்கணும். ஃப்ரெஷ்ஷான நல்லா சத்தான விஷயங்கள். நான் ஆப்பிளில் நான் நினைக்கும் போது என்ன நினைக்கணும், அதில் விட்டமின் இருக்குது, உடம்பு நல்லாயிருக்கும், முடி நல்லாயிருக்கும், ஸ்கின் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அதோட பலனை நினச்சா தான் அந்த ஆப்பிளை சாப்பிட முடியும். அது கழிவு இருக்குன்னு நம்ம நினச்சோம்னா அதை எடுத்துப்போமா? எடுத்துக்க மாட்டோம். அந்த மாதிரி எண்ணெய் கழிவுகளை வந்து நம்ம வெளியேற்றுறதுக்கு நம்மளோட படிப்பு வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. நம்ம வீட்டில் உட்காந்துட்டு இருந்தாலுமே ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறமும் கூட இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தோம்னா என்ன பண்ணுறோம், இந்த வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் வந்து பகிர்ந்துக்கிட்டே இருக்காங்க. நாம் வந்து என்ன பண்ணுறோம், டாக்டர் படிக்கிறோமோ இல்லையோ, அடுத்து பக்கத்தில் யாராவது தலைவலின்னு சொன்னால் ஆயிரம் வைத்தியம் நாமளே சொல்ல ஆரம்பிச்சிடுறோம். அதை நல்லதாக சொல்கிறோமா கெட்டது சொல்கிறோமா, நல்லதுன்னு தான் நினைப்போம். ஆனால் அது வந்து அதை கேட்டுட்டு எத்தனை பேருக்கு சார் இங்கே போங்க, கோயம்புத்தூர் போங்க, கேரளா போங்க, சார் அமெரிக்கா போங்க, சிங்கப்பூர் போங்க, பக்கத்து தெருவிலே இருக்கும். புரியுது? நம்ம வந்து பகிர்ந்துக்கிட்டே இன்ஃபர்மேஷன் வந்து பகிர்ந்துக்கிட்டே இருக்கோம். ஹெல்த் இன் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் அறிவுரைகள் வந்து எல்லாருமே கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா எல்லாருமே எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம், அதனால் நம்ம செய்கிறோம். ஸோ அந்த மாதிரியான இன்ஃபர்மேஷனை கொடுக்கறதுக்கும் என்ன வேணும், இந்த பேசிக் மெடிக்கல் நாலேஜ் வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்கும் தேவை. நம்ம என்னவா இருந்தாலும் மருத்துவத்துறையில் நம்ம ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து கான்ட்ரிபியூட், நம்ம ஒரு செக்யூரிட்டியாக இருக்கலாம், ஏதோ ஒரு இது பார்சல் கொடுக்குறவராக இருக்கலாம், டெலிவரி இருக்கலாம், ஆம்புலன்ஸ் டிரைவராக இருக்கலாம், என்ன வேணால் இருந்துக்கலாம். ஏதோ டிரைவராக இருந்தாலுமே நம்ம மருத்துவத்துறையில் ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம குழந்தைய வளர்க்கணும், நம்ம ஒரு பெ பெத்த தாயாக இருந்தாலுமே குழந்தைக்கு என்ன சாப்பாடு கொடுக்கணும் சார், டெலிவரி ஆனதுக்கப்புறம் என்ன மாதிரியான விஷயங்கள் கொடுக்கணும், தாய்ப்பால் கொடுக்கறதுக்கே அவங்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது, எப்படி கொடுக்கணும், குழந்தைய எப்படி பிடிக்கணும், குடிக்குதா வளருதா சார், எவ்வளோ சாப்பிட்டாலும் ஒல்லியாகவே இருக்கான் சார். இன்றைக்கி நான் என்ன பார்க்குறதெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட்டில் கொழுகொழுன்னு குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு அப்படி தான் இருந்தால் தான் ஆரோக்கியம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். நல்லா சுறுசுறுப்பாக இருக்கான், நல்லா படிக்கிறான், நல்லா அறிவு இருக்குது, இருந்தாலும் அது வந்து என்னென்னா இல்லை இது கொடுங்க பத்தாது, தாய்ப்பால் பத்தாது அப்படின்னு சொல்லி தவறான முடிவுகளுக்கு தள்ளப்படுறாங்க. ஸோ இந்த பேசிக் நாலேஜ் வந்து இந்த மருத்துவ நாலேஜ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் மருத்துவ தேவை, உலகத்தில் இருக்க மருத்துவ தேவையை வந்து கம்மி பண்ணுறதுக்கு, ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு மனிதர்களுக்கும் மருத்துவத்தை பற்றின விழிப்புணர்வு படிப்பு வந்து அவசியம்னு சொல்லி இதை இப்போதைக்கு நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துக்கலாம். So thank you, thank you all.